லால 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 லா. ஹர்ஷினி, ஐயோ நம்ம தான் லேட் ஆட்டுக்கு. ஹர்ஷினி,
ஹாய், எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன்.
சரி, நான் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேள், வந்ததும் வராம கேள்வி கேட்கிற. சரி வா. நான் கே வேண்ட வேணான்னு சொன்னாலும் நீ கேட்குறியா? கேளு.
இந்தியா இந்தியாவில் வயல் அஹ், விளையாட்டு மைதானம் என்று அழைக்கப்படுவது எது?
இது கூட தெரியாதா? இதான்ப்பா காஷ்மீரு.
சரி சரி. அஹ், வெப்பநிலை மானியை கண்டுபிடித்தவர் யார் யா?
அதான்ப்பா சிக்ஸு.
சரி சரி. அஹ், ஐந்து நதி பூமி என்று அழைக்கப்படும் நாடு எதுயா?
எனக்கு பஞ்சாப் தானே?
கரெக்டு, குட்டா சொன்ன.
நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
சத்தமாக.
தாயின்னீர் தண்ணீர், சீரகம் சீரகம், கி கீரி கீரி, த தீ, இளநீர் இளநீர், பீரங்கி மீன். நன்றி, மகிழ்ச்சி.
மேம் மேம்பாட்சி வலிமையானது அந்நாட்டின் வளங்களின் பரவல் பயன்படுத்தி மற்றும் அவற்றை பாதுகா பாதுகாப்பதையும் சார்ந்து அமையும். மனிதர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து வளங்கள் என அழைக்கப்படுகின்றன. மனித உ- உ- உடலில் அம், அஹ், சூழலில் இயற்கையான கிடைக்கும் வளங்கள் இயற்கை வளங்கள் ஆ- ஆகியோம். ம- மனிதன் உயிர் வாழ்க்கை வாழ்க்கைக்கு இயற்கை இயற்கை வளங்கள் ஆகும். அஹ், வளங்கள் எப்போது அவற்றில் எச்சரிக்கை வலிமையோ பயன்படுத்தி இயலாத பயன்படுத்தக்கூடிய பொருள்களான மற்றும் மாற்றும் அஹ், செயல் செயல்பட்டுகின்றன. நன்றி, மகிழ்ச்சி.
இனிய காலை வணக்கம். தாத்தா, சென்னை சென்னை விட இந்த மலைப்பகுதி மட்டும் ஏன் அதிக மரங்கள் காணப்படுகின்றன? பொதுவாக மலைகள் அதிக மரங்களை கொண்டிருக்கும். அவற்றை பாதுகாப்பது மக்களின் முக்கை முக்கிய கடமையாகும். தாத்தா, பேருந்துகளும் மகிழுந்துகளும் கார்கள் பயன்படுத்துவதற்கு முன்பு இந்திய மக்களுக்கு மக்கள் எப்படி வந்தார்கள்? மலைகளில் ஏறுவதற்கு குதிரைகளையும் கழுதைகளையும் மக்கள் பயன்படுத்தினர். யார் யார் இந்த மலைப்பகுதிகளை ஆட்சி செய்தார் தாத்தா? நன்றி, மகிழ்ச்சி.
இனிய காலை வணக்கம். என் பெயர் சி சிவான். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கு ரு குரு, வி குருவி, சு ரா சுறா, சு இன் இன் துன் பு துண்டு. நு இங் நுங் கு நுக்கு நுங்கு. உ லு புழு. மு ரு முரு. கு க உருக்க. இம் கு உருக்கு. ஏ லு எலு. இம்பு எலும்பு. பு எலும்பு. உ ந உண. உ உணவு. நன் ஆ. நன்றி, மகிழ்ச்சி.